அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மூமினீன்களே, செய்தனா அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா ஒரு செய்தியை சொல்றாங்க. நாங்க 7ல இருந்து 9 சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை பார்த்து கேட்டாங்க, நீங்க என்கிட்ட பையத்து வாங்கலையா, பிரமாணம் எடுத்துக்கொள்ளவில்லையா என்று 3 வாட்டி கேட்டாங்க. நாங்க ரெடியா இருக்கிறோம், யார சொல்ல என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 4 உபதேசங்களை செய்தார்கள். அதிலே முதலாவது, அல்லாஹ்வை நீங்க வணங்கணும், அவனுக்கு எதையும் நீங்க இணையாக்கிடக்கூடாது அப்படின்னாங்க. ரெண்டாவது, 5 நேர தொழுகைகளை நீங்க சரியா தொழுதுருங்க அப்படின்னாங்க. மூணாவது, அல்லாஹ்விற்கு நீங்கள் முற்றிலும் வழிபட்டுருங்க, அல்லாஹ்விற்கு இத்தாஅத்து செய்து வாழுங்கள் அப்படின்னாங்க. நான்காவது சொல்லக்கூடிய இந்த செய்தி, அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அந்த சஹாபி சொல்றாங்க, இந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ரொம்ப ரகசியமா சொன்னாங்க. வலா தஸ் அலுன்னாச ஷைஆ, நீங்க வாழக்கூடிய காலத்துல மக்கள்கிட்ட யார்ட்டையும் நீங்க போய் தேவையுடையவராக ஆயிடக்கூடாது, தேவையற்றவராக இருக்கணும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஹாஸா ரகசியமா அந்த செய்தியை சொன்னாங்க. பிற்காலத்துல இந்த பையத்து வாங்கினாங்களே இந்த சஹாபாக்கள்ல சில பேரை நான் பார்த்தேன், வயோதிகம் தொட்ட அந்த காலத்திலும் தன்னுடைய கைத்தடி கீழே விழுகிற போதும் கூட யாரையும் அழைத்து இதை எடுத்தாங்க என்று அவர்கள் கேட்டதே இல்லை. அந்த அளவிற்கு அவங்க யாரின் பக்கமும் தேவையுடையவராக வாழவில்லை என்பதாக செய்தனா அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. பெருமக்களே, இந்த 4 விஷயங்களும் ரொம்ப முக்கியமானது. அதுவும் கடைசியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசியமா சொன்னாங்களே, அதை உளமாற உள்ளத்துல நிறுத்தி யாருக்கிட்டையும் எந்த தேவையும் கேட்டுறாம அல்லாஹ்விடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக வாழ்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.